الله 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 الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்புஹும் பாசித்துன் ذراعيه بالوصيد. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تدخل الملائكة بيتا فيه كلب ولا صورة تصاوير. رواه البخاري مسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு தலைப்பு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம இதை பேச வேண்டியது உங்ககிட்ட இருந்தாலும் ஒரு சில நமக்கு ஒரு சில சஃபர்கள் இருந்ததின் காரணத்தினால் தங்களிடத்தில் என்னுடைய இந்த கருத்தை பகிர முடியாமல் ஒரு காரணமாயிருச்சு. அதனால் இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தில் நாய்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நாயை வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா, ஏன் வளர்க்கக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது, வளர்த்தால் எதற்காக வேண்டி வளர்க்கலாம், தற்பொழுது பரவலாக இந்த ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது எந்த ஒரு நாய் கடித்து விட்டாலும் அதை என்ன செய்வாங்க, ஒரு தடவை பார்ப்பாங்க, அடுத்த தடவை கடிச்சிச்சுன்னா அது என்ன செய்வாங்க, காப்பகத்தில் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இப்போ என்ன செஞ்சிருக்கு, ஒரு ஆர்டரை என்ன செய்வாங்க கொண்டு வந்திருக்கிறாங்க.
நாய் பிரியர்கள், இன்னும் சொல்லப்போனால் நாய் வெறியர்கள் என்றும் சொல்லலாம் அவர்களை. அவர்கள் நாயின் மீது கொண்ட அதீத அன்பின் காரணமாகவும் பிரியத்தின் காரணமாகவும் அந்த வெறியின் காரணமாகவும் நாயெல்லாம் அப்படி ட்ரீட் பண்ணக்கூடாது என்றும், நாய்களை வெறுக்கக்கூடியவர்கள், அதாவது அந்த நாயால் பாதிக்கப்பட்டவர்கள், அது கோர்ட்டு சொன்னது சரிதான் என்று சொல்லி என்னதான் இவர்கள் மத்தியில் இப்படி ஒரு விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் நாம் இஸ்லாமிய பார்வையில் நாம் பார்க்க போகிறோம். இஸ்லாமிய பார்வையில் நாய் வளர்ப்பு என்பது எப்படி, நாய்களை ஏன் இஸ்லாம் சற்று விலக்கியே வைத்திருக்கிறது என்பதை நாம் இன்றைய பயானில் பார்க்கவிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, தாய்மார்களே, இப்போ நாய் எப்படி படைக்கப்பட்டது, முதல்ல அது அல்லாஹ் எப்படி படைத்தான் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாயை எப்படி படைத்தான் என்று சொன்னால், ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைக்கிறான். படைத்து அவர்கள் களிமண்ணாக அவர்களை வைத்திருக்கிறான். களிமண்ணாக வைத்திருக்கிறான் அல்லாஹு தாலா. நமக்கு சம்பவம் எல்லாம் தெரியும். இப்லீஸ் வந்து பொறாமை கொண்டான். பொறாமையினால் ஆதமுடைய உடலை ஏதாவது ஒரு சேதத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவன் அந்த உடலை சுற்றி கொண்டே வந்தான். அப்படி சுற்றி கொண்டு வரும்போது ஒரு சில செயல்களை அவன் செய்தான். என்னன்னு சொன்னா, இப்லீஸை பொறுத்த வரைக்கும், ஷைத்தான் ஜின்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் உருவம் மாறலாம். அதில் ஒன்று, இவன் ஷைத்தான் என்ன செய்தான் தெரியுமா? இப்லீஸு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாய் துவாரத்திற்குள்ளாக சென்று மூக்கு துவாரத்தின் வழியாக வெளியே வந்தான். வாய்க்குள்ளாக சென்று மூக்கின் வழியாக வெளியே வந்தான். அப்பொழுது சொன்னான், இந்த ஆதமை நான் வெகு சீக்கிரமாக மிக எளிதில் நான் வழி கெடுத்து விடுவேன், எனக்கு ரொம்ப லேசு வழி கெடுக்கிறது, ஏன்னா நான் வாய்க்குள்ளே போயிட்டு மூக்குக்குள்ளே நான் லேசாக வரேன்னு சொன்னானா, அப்போ இந்த மனிதன் என்பன என்ற என்ற ஒரு படைப்பு இருக்கிறது, எனக்கு ரொம்ப லேசு, நான் சீக்கிரமாக இவனை வழிகெடுத்து விடுவேன் என்று சொல்லி அப்பொழுதே இப்லீஸ் பேசிவிட்டான். அப்பொழுதே அவன் முடி முடிவெடுத்து விட்டான் நம்மை வழிகெடுக்க வேண்டும் என்று சொல்லி. இப்போ அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் நம்மை அல்லாஹு தாலா அழகாக படைத்து இருக்கிறான். படைத்து இருக்கும் பொழுது இப்லீஸ் பார்க்கிறான், அவன் எச்சிலை துப்புகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உடலின் மீது எச்சிலை துப்புகிறான். அந்த எச்சில் துப்பிய இடம் பள்ளமாக மாறுகிறது. எச்சில் துப்பிய இடம் பள்ளமாக மாறுகிறது. அவன் அவனுடைய எச்சிலை வைத்து அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? ஒரு நாயை அல்லாஹு தாலா படைக்கிறான். நன்றாக இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டார்கள், களிமண்ணால் படைக்கப்பட்டார்கள். ஆனால் நாய் எதனால் படைக்கப்பட்டது? ஷைத்தானுடைய எச்சிலால் படைக்கப்பட்டது. அந்த எச்சிலை வைத்து அல்லாஹு தாலா நாயை படைத்து ஷைத்தானை ஓட விடுகிறான்.
ஷைத்தான் ஓடுகிறான். அந்த எச்சில் விழுந்த இடம்தான் நம் வயிற்றில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி. வயிற்றில் எல்லாத்துக்கும் தொப்புள் இருக்குதா இல்லையா? தொப்புள் வந்த காரணமே இப்லீஸ் தான். அவன் எச்சில் துப்பிய இடம்தான் நமது வயிற்றில் தொப்புளாக அல்லாஹு தஆலா அங்கே ஆக்கி வைத்திருக்கிறான். ஆக இதுவெல்லாம் ஒரு காரணங்கள். நமது வயிற்றில் தொப்புள் என்பது வர வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தஆலா நாடி இருந்ததின் காரணமாக அல்லாஹ் இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்தான். நாயும் இப்படிதான் படைக்கப்பட்டது. ஷைத்தானுடைய எச்சிலால் படைக்கப்பட்டது நாய். வரலாறுகளில் tafseer கள் எல்லாம் எழுதுவார்கள். ஆக இப்படி நாய் ஷைத்தான் மூலியமா படைக்கப்பட்டானா நாய் எப்படிதான் இருக்கும்? ஷைத்தான் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நாயிடத்தில் ஒரு சில நல்ல நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கிறது. முதலாளிட்ட விசுவாசமா இருக்கும், என்ன சொன்னாலும் கேட்கும், இரவு முழுவதும் விழித்திருக்கும், பசித்திருக்கும், தாகித்திருக்கும், வாலாட்டி கொண்டே பின்னாலேயே வந்து போகும். என்னதான் அதற்கு அந்த இடத்தில் ஒரு நல்ல குணங்கள் என்று இருந்தாலும் மார்க்கம் ஏன் தடை செய்கிறது? இஸ்லாம் ஏன் நாயை வளர்க்கக்கூடாது என்று தடை செய்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் தடை செய்தார்கள் என்று பார்த்தால், தற்பொழுதுதான் நாயினுடைய எச்சிலில் ரேபீஸ் நோய் இருக்கிறது என்று சொல்லி கண்டுபிடித்திருக்கிறார்கள். ரேபீஸ் என்ற நோய் எத்தனையோ நபர்கள் ரேபீஸால் இறந்து போகிறார்கள். சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் அதுதான். தெருநாய் கடித்து ரேபீஸ் நோயால் இறந்து விட்டார், பச்சிளம் குழந்தை இறந்து விட்டது. ரேபீஸ் என்ற நோய் ஒருவருக்கு தாக்கி மூன்று மாதங்கள் சிகிச்சை இருந்து அவர் அந்த ரேபீஸ் நோயிலிருந்து என்ன செய்யிட்டார், வஃபாத் ஆகிவிட்டார் என்றெல்லாம் சொல்லி நாம் செய்திகளில் பார்க்க முடிகிறது. மார்க்கம் இந்த ஒரே ஒரு காரணத்தை தான் சொல்லுகிறது. நாயின் எச்சில் என்பது நஜிஸ், நாயின் எச்சில் என்பது அசுத்தம். அதனால் தான் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த பாத்திரத்தை நீங்கள் ஏழு முறை கழுவுங்கள். பாத்திரத்தை எவ்வளவு முறை கழுவணும்? ஏழு முறை நீங்கள் கழுவுங்கள். ஏழு முறை கழுவிய பின்னால் எட்டாவது முறையாக நீங்கள் மண்ணை வைத்து நீங்கள் என்ன செய்யுங்கள், சுத்தம் செய்யுங்கள். இது எப்பொழுது சொன்னாங்க? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணை வைத்து சுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் தற்பொழுது ரேபீஸுக்கு உண்டான அந்த நோய் நிவாரணம் என்ன என்று தெரியுமா? சயின்டிஸ்ட் இப்போ சொல்றாங்க, கண்டுபிடிக்கிறாங்க, மண்ணு தான் சிறந்த ஒரு நோய் நிவாரணி. நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் சொல்லிவிட்டார்கள். அந்த காலத்தில் எந்த விதமான விஞ்ஞான வளர்ச்சியும் கிடையாது, எந்த விதமான ஆராய்ச்சியாளர்களும் கிடையாது, சயின்ஸ்னா என்னன்னே அந்த காலத்தில் தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பாலைவனத்தில் வாழ்ந்த வளர்ந்த நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அப்ப எந்த அளவிற்கு நாயை இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர்ப்பதை தடை செய்கிறது. இது எல்லாம் அல்லாஹின் புலத்திலிருந்து தான் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாயை இந்த ஒரு காரணத்தினால் தான் மார்க்கம் தடை செய்கிறது. என்ன? அதனுடைய எச்சிலில் ரேபீஸ் என்ற நோய் பரவும், அது மனிதர்களை கொலை செய்யும் அளவிற்கு ஒரு மௌத்த மௌத்திற்கு மௌத்திற்கு வரைக்கும் என்ன செய்யும், கொண்டு செல்லும் என்ற ஒரே ஒரு காரணத்தினால்தான் மார்க்கம் தடை செய்கிறது, நாயை வளர்க்கக்கூடாது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், லா ததுகுலுல் மலாயிகத்த பைத்தன் ஃபீஹி கல்புன், எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் உள்ளே வரமாட்டார்கள். மலக்குமார்கள் உள்ள வரமாட்டாங்கன்னா ரஹ்மத்தான மலக்குகள் உள்ள வரமாட்டாங்க. நல்லா இங்க புரிஞ்சுக்கிறணும். மலக்குமார்கள் உள்ள வரட்டா ஐயா ஜாலி, மலக்குமார் உள்ள வரமாட்டாங்களா, அப்ப எனக்கு வீட்டில் என்ன செய்யாது, மௌத்து வராது அப்படின்ற அர்த்தம் இல்லை. இப்போ மலக்குல் மௌத் என்ன செய்ய வர என்ன செய்ய மாட்டார், வரமாட்டார் என்ற அர்த்தம் இல்லை. மாறாக ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் உள்ளே வரமாட்டார்கள், ஆனால் மலக்குல் மௌத் என்பவர் வந்து கொண்டுதான் இருப்பார். நமது வீட்டில் மரணங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு தடவை ஹஸரத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் ஒரு கருத்து, ஒருவன் ஒரே ஒரு நோக்கத்திற்காக வேண்டி நாயை வளர்க்கிறான். என்ன நோக்கம்? தனக்கு மௌத்து வரக்கூடாது என்று சொல்லி அவன் நாயை வளர்க்கிறான். கேட்டதற்கு நாய் கூடவே இருந்தால் மலக்குமார்கள் வரமாட்டாங்க, அதனால மலக்குல் மௌத்து என்ன செய்ய மாட்டாரு, வரமாட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியானம் வேற. அப்ப இப்படி சொல்லி ஒருவன் என்ன செய்கிறான், நாயை வளர்க்கிறான் என்று சொன்னால், ஆனால் அல்லாஹ்விற்கு தெரியும் என்ன, என்னதான் இவன் அந்த நாயை பாதுகாப்பாக வைத்திருந்தாலும், அவனை அந்த நாய் பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் அவனுக்கு மௌத்து அந்த நாயின் மூலியமாக கூட அல்லாஹ் தஆலா கொடுக்கலாம். எத்தனையோ முதலாளிகளை நாய் கடித்து இறந்திருப்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக அல்லாஹ் நாடினால் அந்த நாயை வைத்து அவர்களுக்கு மௌத்தை கொண்டு வரலாம். இதனால் தான் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது, உள்ளே ரஹ்மத்தான மலக்குமார்கள் வீட்டிற்குள் வரமாட்டார்கள், நாய் இருந்தால் வீட்டிற்குள் வரமாட்டார்கள். ஒரு தடவை அப்படிதான் ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னார்கள், நான் என்ன செய்கிறேன், நாளைக்கு வருகிறேன், நாளைக்கு உங்களை சந்திப்பதற்காக வேண்டி வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் சொன்னாங்க? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ஜிப்ரைலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னால், ஒரு வாக்கை கொடுத்தால் அதை நிறைவேற்றி விடுவார்கள். அதுதான் அவர்களுடைய பழக்கம். மலக்குமார்களுடைய பழக்கமே என்ன தெரியுமா? வாக்கை கொடுத்தால் நிறைவேற்றுவார்கள். அதன் அடிப்படையில் தான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாளைக்கு வரேன்னு சொன்னவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்தார்கள் எதிர்பார்த்தார்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவில்லை. அப்பதான் பார்த்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த அந்த கட்டிலுக்கு கீழே பார்த்தா ஒரு நாய் படுத்து கிடந்துச்சு. யாருடைய வீட்டை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் ஒரு நாய், தெரு நாய் படுத்து கிடந்தது. அந்த நாயை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி அந்த இடத்தில் தண்ணீரை ஊற்றினார்கள். தண்ணீரை ஊற்றிய பின்னால் தான் ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டிற்குள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்கு வருகிறார்கள். அப்பொழுது கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ஜிப்ரையிலே நீங்கள் வருகை வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்களே, ஆனால் ஏன் வரவில்லை என்று கேட்கும் பொழுது, எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் நாங்கள் நுழைய மாட்டோம்.
அப்போ நாயை செல்லமாக வளர்த்தாலும் சரி, அல்லது நாய் நமது வீட்டில் தெரியாத்தனமாக புகுந்தாலும் சரி, மலக்குமார்கள், ரஹ்மத்தான மலக்குமார்கள் நமது வீடுகளுக்குள் வரமாட்டார்கள் என்று சொல்லி இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு தெரிகிறது. இப்படி சொன்னோன்னையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தீர்ப்பை கொண்டு வந்தார்கள், ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். என்ன தெரியுமா? மதினாவில் தெருநாய்களுடைய அட்டகாசங்கள் ஜாஸ்தியாக ஆயிருச்சு. இப்ப எப்படி நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக இந்த நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அதே போன்று மதினாவிலும் இந்த திருநாயுடைய தொல்லைகள் அதிகமாக ஆகிவிட்டதின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு சட்டத்தை போடுகிறார்கள். மதினாவில் ஒரு நாயும் விட்டுக்க கூடாது, எல்லா நாயும் என்ன செய்யும், கொண்டு போடுங்க, ஒரு நாய் கூட மதினாவில் இருக்கக்கூடாது. ஆனால் பெரிய பெரிய தோட்டங்களை எந்தெந்த நாய்கள் எல்லாம் பாதுகாக்கிறதோ அந்த நாய்களை மட்டும் விட்டுவிட வேண்டும், மீதி எல்லா நாய்களையும் என்ன செய்யணும், கொலை செய்து விட வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மதீனாவில் நாய்கள் எல்லாம் கொல்லப்பட்டது. மக்களுக்கு நோய்வினை தரக்கூடிய நாய்கள், குறிப்பாக எந்தெந்த நாய்கள் எல்லாம் மக்களை பார்த்து குலைத்து அவர்களை கொலை நடுங்க வைக்கின்றதோ அந்தந்த நாய்கள், எந்தெந்த நாய்கள் எல்லாம் மக்களை கடித்து அவர்களை நோய் உள்ளாக்க ஆக்குகின்றதோ அந்த நாய்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டது. தோட்டத்தை பாதுகாக்கும் நாய்களை தவிர என்பதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. ஆகையால் இந்த ஹதீஸை வைத்து மூன்று விதமான நாய்களை நாம் வளர்க்கலாம். மூன்று விதமான காரணங்களுக்காக நாம் நாய்களை வளர்க்கலாம் என்று சொல்லி இஸ்லாம் அனுமதி தருகிறது. அதுல முதலாவது, ஒருவர் தோட்டத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி நாயை வளர்க்கிறார். தோட்டத்தில் என்ன செஞ்சிடும், ஏதாவது பழங்கள் எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க, திருடங்க வந்து எல்லாச்சும் என்ன செய்யும், ஆட்டையை போட்டு போயிடுவாங்க, அல்லது வேற ஏதாவது விலங்குகள் வந்து என்ன செஞ்சிடும், எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு போயிடும். நாய் இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி அந்த ஒரு நோக்கத்திற்காக வேண்டி நாயை வளர்க்கலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது, அதை கொஞ்சிக்கிட்டு செல்லமான செல்லப்பிராணியாக வளர்க்கக்கூடாது. அதை ஒரு ஓரமாக கட்டி வைக்க வேண்டும். அந்த தோட்டத்தை பாதுகாப்ப பாதுகாப்பதற்காக நாயை வளர்க்கலாம். இது மார்க்கம் அனுமதி தருகிறது. இரண்டாவதாக, நாய் வளர்க்கலாம். எதற்காக வேண்டி தெரியுமா? வேட்டையாடுவதற்காக வேண்டி நாயை வளர்க்கலாம். அதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. அது எப்படி வேட்டையாடு வேட்டையாடுவதற்காக? வேட்டை எப்படி ஆடணும்னு சொன்னான்னா நாம் அதற்கு பிராக்டிஸ் கொடுக்கணும். எந்த அளவிற்கு பிராக்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நீ போய் அந்த காட்டு முயலை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னான்னா அந்த நாய் அந்த காட்டு முயலை பிடித்து கொண்டு வர வேண்டும். நீ நில் என்று சொன்னால் நிற்க வேண்டும், உட்கார் என்று சொன்னால் உட்கார வேண்டும், அதை பிடி என்று சொன்னால் அதை பிடிக்க வேண்டும், அதை விடு என்று சொன்னால் விட வேண்டும். அந்த அளவிற்கு ட்ரைனிங் ஆன அந்த நாயை வேட்டையாடக்கூடிய அந்த ஒரு நோக்கத்திற்காக என்ன செய்யலாம், நாயை வளர்க்கலாம். அதிலும் சும்மா என்ன செய்ய முடியாது, அதை அனுப்ப முடியாது. அந்த நாயை அனுப்பும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், எப்படி நாம கத்தி எடுத்து ஆடையோ மாடையோ அறுக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கிறோமோ அதே போன்று அந்த நாயை என்ன செய்ய வேண்டும், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அனுப்ப வேண்டும். அந்த முயலை பிடிச்சி அது சாப்பிடக்கூடாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு நிறைய சட்டங்கள் இருக்குது. பிடிச்சி என்ன செய்யக்கூடாது, அந்த நாய் சாப்பிடாமல் நேராக தனது எஜமானிடம் வந்து கொண்டு கொண்டு வந்து கொடுத்து விட்டால், தனது முதலாளியிடம் வந்து கொண்டு வந்து கொடுத்து விட்டால் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலால். அந்த கறியை இவர் சாப்பிடலாம். என்னதான் அது அந்த முயல் இறந்து போயிருந்தாலும் சரி, அந்த முயல் கறியை இவர் சாப்பிடலாம். ஆனால் அந்த நாய் பார்த்துச்சு, ஆசையின் காரணமாக கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு மீதி எஜமானருக்கு வந்து கொடுத்தாலும் கூட அந்த கறியை நாம் சாப்பிடக்கூடாது என்பதை மார்க்கம் இங்கே சொல்லி காட்டுகிறது. ஆகையால் எந்த காரணத்திற்காக வேண்டி வளர்க்கலாம், வேட்டையாடக்கூடிய அந்த ஒரு பழக்கம் இருந்தால், விலங்குகளை வேட்டையாட வேண்டும் என்ற அந்த ஒரு காரணத்தினால் நாயை வளர்ப்பதற்கு மார்க்கம் அனுமதி தருகிறது. அடுத்து மூன்றாவதாக, மூன்றாவது காரணம் யாருக்கும் தேவைப்படாது. எதுக்காகன்னு சொன்னான்னா மோப்ப நாய். மோப்ப நாய் யார் வளர்ப்பாங்க? போலீஸ்காரங்க வளர்ப்பாங்க. அப்ப நாயை இந்த மூன்று காரணத்திற்காக தான் வளர்க்க வேண்டுமே தவிர மற்ற எந்த காரணத்திற்காகவும் நாயை வளர்க்கக்கூடாது என்று சொல்லி ஹதீஸ்களின் மூலியமாக நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஒருவேளை ஒருவர் நாயை செல்ல பிராணியாக வளர்த்து வந்தார் என்று சொன்னால், செல்லமாக நல்லா என்ன செய்து மேலே ஏறுது போவது, முத்தம் கொடுக்கிறாரு, இவர் தடவி கொடுக்கிறாரு, எல்லாம் செய்கிறார், அதை குளிப்பாட்டுகிறார், குளிப்பாட்டி எல்லாம் அழகு பார்க்கிறார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாயை வளர்த்தால் மனித்தகத கல்பன் இன்தகச குல்ல யோமின் கைராத்தும், அவருடைய யார் நாயை வளர்க்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு நாளுடைய அமல்களில் இருந்தும் ஒரு கீராத்தளவிற்கு நன்மை குறைந்து கொண்டே இருக்கும். ஒரு கீராத்தளவிற்கு நன்மை, ஒரு கீராத்தனா எவ்வளவு தெரியுமா? உஹது மலை அளவிற்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு அழைப்பில் சொல்கிறார்கள், கீராத் என்று சொன்னால் உஹது மலை அளவு. நாம செய்யற அமலே கம்மியாக தான் செய்கிறோம், உஹது மலை அளவுக்கு நாம எங்க நன்மை செய்கிறோம்? ஆக நாயை யார் செல்ல பிராணியாக வளர்க்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கை இதுதான். என்ன தெரியுமா? அவர்களுடைய ஒவ்வொரு நாள் அமலில் இருந்தும், நன்றா நோட் பண்ணுங்க, வாழ்நாள் அமல் கிடையாது, ஒவ்வொரு நாள் அமலில் இருந்தும் எப்படி கீராத் அளவிற்கு உஹது மலை அளவிற்கு நன்மையை அல்லாஹு தாலா குறைத்து கொண்டே வருவான்.
ஆக இந்த மூன்று காரணங்களுக்கு அல்லாமல் யார் நாயை வளர்க்கிறார்களோ அவர்கள் நன்மை குறைந்து கொண்டுதான் இருக்கும். வீட்டில் ரஹ்மத்தான மலக்குமார்கள் வரமாட்டார்கள். ரஹ்மத்தான மலக்குகள் இல்லை என்று சொன்னால், வரவில்லை என்று சொன்னால் வீடு நல்லா இருக்குமா? நல்லா உருப்படுமா? வீடு நல்லா இருக்காது. ஆகையால் தான் இஸ்லாமிய மார்க்கம் நாயை வளர்ப்பதற்கு தடை செய்கிறது. நாய் வளர்ப்பதற்கு இதுதான் தடை. ஆனால் இருந்தாலும் குர்ஆனில் அல்லாஹு தாலா ஒரே ஒரு நாயை பற்றி புகழ்ந்து அல்லாஹு தாலா சொல்கிறான். அது சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நாய் என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான். அதுதான் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லப்படக்கூடிய குகைவாசிகளோடு இருந்த நாய். அந்த நாயை அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்கு அனுப்புவான். காரணம், தீனிற்காக வேண்டி பாடுபட்ட அந்த இளைஞர்கள், ஏழு இளைஞர்களோடு அந்த ஏழு இளைஞர்களுக்கு, வாலிபர்களுக்கு இந்த ஒற்றை நாய் பாதுகாவலாக இருந்தது. அந்த ஒற்றை நாய் அவர்களை எதுவும் செய்யக்கூடாது என்று சொல்லி வாசல்லேயே, குகை வாசல்லேயே அமர்ந்து கொண்டு அவர்களை பாதுகாத்துக் கொண்டதின் காரணத்தினால் அல்லாஹு தாலா அதற்கு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் quran மூலியமாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு hadees இன் மூலியமாக நாம் வழங்க முடியும். அது மட்டுமல்ல, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிராணியை பார்த்தாலும் நீ கொல்லு என்று சொல்லி சொல்லவில்லை. அது நாயாக இருந்தாலும் சரி, பூனையாக இருந்தாலும் சரி, அன்பாக அரவணை அரவணைக்க வேண்டும், பாசமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சம்பவம் நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு விபச்சாரி, விபச்சாரம் செய்வது மார்க்கத்தில் எவ்வளவு பெரும் பாவம் அது. அந்த ஒரு முஸ்லிம் பெண்மணி விபச்சாரியாக இருந்தால், அந்த ஒரு விபச்சாரி என்ன செய்தால், அந்த தொழில் செய்யக்கூடிய பெண்மணி அவளுடைய காலுறை எடுத்து, மோசா என்று சொல்வார்கள், மோசாவை எடுத்து என்ன செஞ்சானா, கிணத்துல என்ன செஞ்சா, முக்கி தண்ணியை எடுத்து நாய்க்கு புகட்டினாள். ஏன்? அந்த நாய் தண்ணீர் தாகத்தால் நாக்கை தொங்க போட்டு இருந்தது. அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டியதின் காரணமாக, அந்த ஒரே ஒரு நற்செயலின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான். ஆக நாய்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், எந்த நாய்களை இஸ்லாமிய மார்க்கம் கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், எந்த நாய் மனிதர்களுக்கு இடையூறாக இருக்கின்றதோ, எந்தெந்த நாய்கள் எல்லாம் மனிதர்களுக்கு தொல்லை தரக்கூடியதாக இருக்கின்றதோ, கடித்து துன்புறுத்தக்கூடியதாக இருக்கின்றதோ, அந்த நாய்களை கொலை செய்யலாம் என்று சொல்லி மார்க்கம் அனுமதி தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு தான் அனுமதி தந்தார்கள். இன்னும் சொல்ல போனால், கருப்பு நாயை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கருப்பு நாய்னா பார்க்கவே எல்லாம் கருப்பாக இருக்கும், நாக்கு மட்டும் பிங்க் கலர்ல நல்லா தெரியும், தொங்க போட்டானா. முழுக்க முழுக்க கருப்பான நாயை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, தாக்க ஷைத்தான், அதுதான் ஷைத்தான். கருப்பு நாயை கண்டால் நீங்கள் கொலை செய்து விடுங்கள், ஏனென்றால் அது ஷைத்தான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக நாம் கொலை செய்ய வேண்டுமென்றால் மார்க்கம் அனுமதி தருவது முழுக்க முழுக்க கருப்பு நாக நாயாக இருந்தால் கொலை செய்யலாம், மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய நாயாக இருந்தால் கொலை செய்யலாம். இது இஸ்லாமிய மார்க்கம் எப்பொழுது சொன்னது? தற்பொழுது இவர்கள் கொண்டு வந்த தீர்ப்பை போன்று சொல்லவில்லை. மாறாக ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கம் உங்களுக்கு நாய் தொல்லை இருந்தால் இப்படி நீங்கள் செய்யுங்கள், எல்லாம் சரியாக போய்விடும் என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் இங்கே பார்க்கிறோம் பெரியோர்களே, சகோதரர்களே. ஆக இஸ்லாமிய மார்க்கம் சொல்ல வருவது இதுதான், நாயை நீங்கள் வளர்க்காதீர்கள். வளர்த்தால் இந்த ஒரு மூன்று காரணங்கள் இருந்தால் கூடும், இல்லை என்றால் கூடவே கூடாது. அதே போன்று நாம் நமது இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றதே, எல்லா விதத்திலும் மனிதர்களுக்கு நலவை மா நாடக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த நாயை விரும்பக்கூடியவர்கள் அவர்கள் வேண்டுமானால் சொல்லலாம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டில் உட்காந்துக்குங்க, நைட் என்ன செய்வேனா வெளியே போவேனா. காரில் போகிறவங்களுக்கு என்ன தெரியும்? பெரும்பாலும் நாயை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடியவர்கள் பணக்காரர்களாக இருப்பார்கள். அதிலும் குறிப்பாக நம்ம ஊரில் உள்ள நாயை வளர்க்க மாட்டாங்க. அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நாய்கள் எல்லாம் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து எக்ஸ்போர்ட் செய்யப்பட்ட நாய்களாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட நாய்களை வளர்க்கிறார்களே தவிர அவர்கள் வளர்க்கக்கூடிய நாய்கள் எப்படி இல்லை, நாம் நமது தெருவில் பார்க்கக்கூடிய நாய்களை போன்று இல்லை. ஆக அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்களுக்கு நாய் பிரியம் என்று சொன்னால் திருநாய்களை வைத்து நீங்கள் வளர்த்து வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது மக்களுக்கு அதிகமாக இடையூறு தருகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நாம் துன்புறுத்துவது என்பதை மார்க்கம் தடை செய்கிறது. சொல்லாலும் செயலாலும் சரி மார்க்கம் அதை தடை செய்கிறது. அதனால்தான் நமக்கு முஸ்லிம் என்று பெயர். முஸ்லிம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உண்மையிலே அசல் அர்த்தம் எல்லாருமே நம்ம சொல்கிறோம் நான் முஸ்லீம். கேள்வி பதிலில் கூட கிதாபுகளில் கூட வரும், நாம் யார்? நாம் முஸ்லீம். முஸ்லீம்னா என்ன? இஸ்லாம், முஸ்லீம். சலாமத் என்ப வார்த்தையிலிருந்து வந்ததுதான் முஸ்லீம். சலாமத் என்றால் என்ன? என்னிடத்திலிருந்து நீ பாதுகாப்பு பெற்று விட்டாய், என்னாலும் உனக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது, அதுதான் முஸ்லீம். அவர்கள் தான் முஸ்லிம்கள். வாயாலும் சரி, சொல்லாலும் சரி, செயலாலும் சரி, கையாலும் சரி, என்னால் உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது என்று சொல்பவர்கள் தான் முஸ்லீம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமோ மன் சலிம் அல் முஸ்லிமோன மின் லிசானிஹி வயதி, யார் தனது கையாலும் நாவாலும் மற்ற முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்காமல் இருக்கிறானோ அவர் அவன்தான் உண்மையான முஸ்லீம்.
ஆக இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு மட்டும் மனிதாபிமானம் காட்டக்கூடிய மார்க்கம் அல்ல, மாறாக விலங்குகளின் மீதும் மற்ற உயிரினங்களின் மீதும் ஒரு கருணையோடு இருக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். ஆ ஆனால் எப்போ அதை தாண்டும், அந்த மனிதாபிமானத்தை எப்பொழுது இந்த இஸ்லாமிய மார்க்கம் மீறும் என்று சொன்னால், எப்பொழுது அந்த உயிரினம் நமக்கு ஆபத்தாக அமையுமோ, மனித குலத்திற்கு ஆபத்தாக அமையுமோ, அப்பொழுதுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, அந்த உயிரினத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கொலை செய்து விட வேண்டும். அதை தற்பொழுது இந்த கோர்ட்டு சொன்னதை போன்று அதை நீங்கள் காப்பகத்தில் விட்டுவிட வேண்டும் என்பதாக தற்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆக நாய்களுடைய அந்த விதமான ஒரு சேட்டைகளை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரே ஒரு துவாவை மட்டும் நான் சொல்லித் தருகிறேன். என்ன துவா தெரியுமா? நாயை நாயுடைய தொல்லையிலிருந்து பாதுகாப்பு வேணும். நம்மளை பார்த்து நாய் வருது அல்லது நாய் குலைக்குது, கடிக்கிற மாதிரி வருதுன்னு சொன்னால் இந்த ஒரு வாசகத்தை நீங்கள் ஓதுங்கள், இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்கள். அம் ஹில் ஹும் ருவைதா. என்ன துவா? அம் ஹில் ஹும் ருவைதா. அனுபவபூர்வமாக நான் நான் சொல்கிறேன், நாய் துரத்திட்டு வந்துச்சு, இந்த துவா ஓதுன, அம் ஹில் ஹும் ருவைதான் ஓதுன, மூணு நாலு தடவை ஓதிருப்பேன், அவ்வளோதான். அல்லாஹ்வின் கிருபையால் அந்த நாய் அப்படியே நின்றுச்சு. கொலைக்கக்கூடிய நாய் அமைதியாகி விட்டது. இது அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். ஆக உங்களுக்கு இதை போன்ற தொல்லைகள் என்பது இருந்தால், நாயுடைய சேட்டைகள் அதிகமாக இருந்தால், நீங்கள் ரோட்டில் நடமாடும் பொழுது அதனுடைய பயம் என்பது உங்களுக்கு வந்துவிட்டால் அம் ஹில் ஹும் ருவைதா என்ற துவாவை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொண்டு செல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அதற்கு பாதுகாப்பாக இருப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆக எல்லாம் வல்ல இறைவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுதான் கற்றுத்தருகிறது. மனிதர்களிடத்திலும் மனிதாபிமானமாக இருக்க வேண்டும், விலங்குகளிடத்திலும் கருணையோடு பாசத்தோடும் இருக்க வேண்டும். எப்பொழுது இருக்கக்கூடாது, அது நமக்கு ஆபத்தாக இருக்கும் பொழுது நாம் அப்பொழுது இருக்கக்கூடாது என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. ஆக இதை போன்ற கொடிய வெறி நாய், ஒரு வெறிநாயுடைய செயல்களை விட்டும் கடினாவுடைய செயல்களை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவரும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.